Hi friends, welcome back to my channel. மழைக்காலத்துக்கு தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான பல டிப்ஸ்க்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கனாலும் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட். நம்ம வீட்டில் நம்ம வேஸ்ட்டாக வேணான்னு தூக்கி போட வச்சிருக்க இந்த ஷாம்போட கவர் வச்சு இந்த மழைக்காலத்துக்கு எப்படி வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நம்ம தூக்கி போட வச்சிருக்க இந்த ஷாம்பு கவரை நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஷாம்பு கவரை வச்சு ஒரு 3-4 டிப்ஸு சொல்கிறேன். இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் வந்து ஒரே மெத்தட் தான் வந்து 3 நாளுக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 2 கவர் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணாத எதுனா ஒரு பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியும் அதுக்கப்புறம் ஷாம்பு கவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியாக நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அந்த தண்ணிலேயே வந்து லைட்டாக கையை வச்சு நீங்கள் நல்லா அலசுனீங்கன்னா அதில் இருக்க அந்த ஷாம்பு எல்லாமே வெளியே வந்துடும். சரி, நம்மளுக்கு நல்லா வந்து ஒரு சூப்பராக வந்து நுரை எல்லாமே வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்தளவுக்கு ஷாம்பு வந்து உள்ளே இருக்குது. ஸோ இந்த வாட்டரை வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ இதே போல் ஒவ்வொரு வாட்டருமே வந்து நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணலான்றது வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு பக்கெட்டில் இந்த மாதிரி ஷாம்புவோட அந்த தண்ணியை வந்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக டிட்டர்ஜென்ட் பவுடர் போட்டு இதில் வந்து நம்ம பசங்க யூஸ் பண்ணக்கூடிய யூனிஃபார்ம், சாக்ஸு, அதுக்கப்புறம் கிச்சன் டவல்ஸு, ஸோ இது எல்லாமே வந்து இதில் ஊற வச்சு நல்லா துவைச்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த மழைக்காலத்துக்கு எந்த வித பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் கம்ஃபர்ட் போட்டால் கூட இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்மெல் இருக்காது. ஸோ இந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் பவுடரில் அந்த ஷாம்போட தண்ணி நீங்கள் ஊற வச்சுட்டு துவைச்சிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றி வச்சோம்ல, அதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா ஈரப்பதம், அதாவது மழைக்காலத்துக்கு சுவர் எல்லாமே வந்து ஈரப்பதத்தில் இருக்கறனால ஒரு வித ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் மாதிரி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு முறையும் வந்து வாஷ்ரூம் போயிட்டு வரும்போதும் ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ போயிட்டு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு வந்தீங்கன்னா பாத்ரூமே வந்து பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அடுத்து பாருங்கள், மெயின் பெரிய பிரச்சனையே வந்து மழைக்காலத்தில் துணியை எப்படி வந்து காய வைக்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உடஞ்ச கொடையோ எதனா இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு சில கொடையில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் விழுந்திருக்கும். ஸோ வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபேனுக்கு நேராக இந்த மாதிரி ஒரு கயிறில் வந்து தொங்க விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம பசங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த துணிகள் எல்லாமே வந்து அழகாக வந்து நம்ம இந்த மாதிரி காய வச்சுக்கலாம். பாருங்கள், இதே போல் ரொம்ப லாங்கான ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து எப்படி காய வைக்கணும்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி சாக்ஸ் எல்லாமே கூடி நீங்கள் இதிலேயே கூடி காய வச்சுக்கலாம். நல்லா அழகாக சூப்பராக பார்த்தீங்கன்னா ஃபேன் நேரம் வந்து ஒரு 4 மணி நேரம் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக காய்ந்து கிடைக்கும். ஸோ அதே போல் நம்ம ஷூஸ்லாம் வந்து காய வைக்கணும், பிள்ளைங்களோட ஸ்கூல் ஷூஸ்லாம் வந்து காய வைக்கணும் அப்படின்னா வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து தண்ணி லைட்டாக வந்து வடிய வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. இந்த கவரை வந்து கீழ் நோக்கி இப்போ நான் வந்து அந்த மாட்டி காட்டுறேன் பாருங்கள். ஸோ வீடியோவில் அதே போல் நீங்கள் பண்ணுங்கள். மேலே வந்து 2 கிளிப்பு மட்டும் இந்த மாதிரி குத்திட்டு, அதாவது நம்ம பிடிப்போம்னா அந்த கைப்பிடி அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஷூவை மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கீழ் நோக்கி வந்து காற்று உள்ளே போகிறனால ஷூ வந்து சட்டுன்னு நம்மளுக்கு காய்ந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கூடை எல்லாமே வந்து உடைந்த கூடையெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க.
ஸோ இது வந்து நான் லேண்ட்ரி பேஸ்கெட்டோட மூடி தான் எடுத்திருக்கேன். நம்ம வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுறதுக்குலாம் அந்த மாதிரி பேஸ்கெட்டில் வச்சுருப்போம்னா, ஸோ அதோட மூடி இருந்தாலும் எடுத்துங்க. மெயின் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இதில் வந்து ஹேங்கர் இந்த மாதிரி தொங்க விட்டுட்டு பெரிய பெரிய கிளாத் எல்லாமே வந்து இந்த மாதிரி நீங்கள் காய வச்சுக்கலாம். ஹேங்கர் இல்லைன்னா மெட்டல் வளையல்ஸ், அதுக்கப்புறம் வந்து மத்தாப்பு கம்பியெல்லாம் இருக்கும்போது இந்த தீபாவளிக்கு நம்ம வெடித்த மத்தாப்பு கம்பியெல்லாம் வந்து வளைச்சிட்டு எஸ் ஷேப்பில் ஊக்கு ஷேப்பில் நீங்கள் மாட்டி விட்டுட்டு அதில் கூட துணிகளை தொங்க விட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், நம்மளோட கிச்சனோட சிங்கெல்லாம் வந்து எப்படி வந்து கரப்பாம்பூச்சி, பல்லி, ஒரு சில பிராணிகளாக உள்ளே வராமல், அதுவும் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வரும். அது எப்படி வராமல் தடுக்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக 2 பூ கற்பூரம் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ இது வந்து நைட் டைமில் தான் நீங்கள் பண்ணணும். இதை வந்து இப்போது ஸ்ப்ரே பாட்டில் நம்ம ஊற்றிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். ஸோ இது நம்ம பண்ணுறனால என்ன ஆகும்னா கரப்பாம்பூச்சி, பல்லி, ஸோ இந்த மாதிரி பிராணிகள்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி மழை டைமில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக வரும். ஸோ அந்த மாதிரி வராமல் தடுக்கலாம். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த துணியை நம்ம சமைக்கும் போது யூஸ் பண்ணக்கூடாது. கேர்ஃபுல்லாக இந்த துணியை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதோடைய ஸ்மெல் அதில் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி லைட்டாக எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கரப்பாம்பூச்சி, பல்லி எதுவுமே வந்து அந்த கிச்சன் மேலே வந்து நடமாடாது. அது மட்டும் இல்லை, நம்ம மெயின் வந்து அது மட்டும் இல்லை, கிச்சனோட சிங்க்லேயுமே வந்து கரப்பாம்பூச்சி ஸோ இது மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதுலேயுமே வந்து இந்த மாதிரி இதே தண்ணியை வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி, பல்லி எதுவுமே இருக்காது. மெயின் இந்த வந்து இந்த ஹோல்ஸ்குள்ளே இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அது வழியாக எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா டிப்ஸுமே செக் பண்ணி பாருங்கள். மெயின் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். நீங்களுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கில் வந்து முனைப்பகுதியில் வந்து ஒரு காட்டன் துணியை வந்து கட்டிக்கோங்க. ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி கயிறு மாதிரி கட்டிட்டீங்கன்னா கீழே அவுந்து விடாது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு வாளியில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கால் பக்கெட் அளவு தண்ணி, அதில் கொஞ்சமாக வந்து கற்பூரம் மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த குச்சி நம்ம துணி வந்து கட்டியிருக்கோம்ல, அதை வந்து இந்த மாதிரி முக்கிட்டு தண்ணி எதுவுமே வந்து வடியக்கூடாது. பட் வந்து ஈரப்பதமாக மட்டும் இருக்கணும். நம்ம ரூமோட மேல் போர்ஷனில் இந்த இடத்துல அந்த ஒட்டரை பிடிக்கும்ல, ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா ஒற்றையே பிடிக்காது இந்த கற்பூரத்துடைய ஸ்மெல்லுக்கு. அது மட்டும் இல்லை, கரப்பாம்பூச்சி, பல்லி மெயின் பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளை போகாது. ஸோ வீக்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல நீட்னஸாக க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மெயின் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டோட ரூம் ஆகட்டும், ஹால் ஆகட்டும், தரையை வந்து எப்படி நல்லா பளிச்சுன்னு எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் இந்த மழை காலத்தில் எப்படி வச்சுருந்தோம் அதில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு வாளியில் கால் பக்கெட் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து நான் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? பேக்கிங் சோடா ஏன் சேர்த்துருக்கேன் அப்படின்னா பல்லி, கரப்பாம்பூச்சி, ஸோ இதுமாரிலாம் நடமாட்டம் எதுவுமே இருக்காது. கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் மட்டும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம மாப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பிழிஞ்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டீங்க அப்படின்னா நம்மளோட வீடு பார்த்திங்கன்னா மழை காலத்துலையுமே வந்து நல்லா வந்து வாசனையாக இருக்கும். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. இன்னொன்று வந்து பேக்கிங் சோடா நம்ம போட்டு இது பண்ணுறனால அதனுடைய ஸ்மெல்லு வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி வைக்கும். ஓகேங்களா? கம்ஃபர்ட்டோட ஸ்மெல்லை. ஸோ அதனால தான் வந்து நான் மெயின் பேக்கிங் சோடாவே நான் சேர்த்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பாத்ரூம் எப்படி ஸ்மெல் வராமல் இருக்கிறது, கிச்சன் ரூமை எப்படி வந்து க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு இதெல்லாமே நம்ம பார்த்து துணி காய வைக்கிறது கூட நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா காய வச்ச துணியை வந்து நம்ம கபோர்டில் இதெல்லாம் வைக்கும் போது எப்படி சேஃப்டியாக எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு பழைய மாஸ்க் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதுக்கு மாஸ்க்குன்னு தான் அவசியம் கிடையாது, நீங்கள் காட்டன் துணி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாஸ்கோட உள்பகுதி, ஸோ எப்பவுமே வந்து காட்டன் துணியாக இருந்தால் கட்டிடலாம், மாஸ்க்கை வந்து கட்ட முடியாதனால தான் வந்து சென்டராக கட் பண்ணிவிட்டு அது கூட வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாவும் கொஞ்சமாக வந்து பூ கற்பூரமும் இதுவுமே வந்து நல்லா இந்த மாதிரி உள்ளுக்கு உடச்சி போட்டுருங்க. ஸோ இது வந்து பூ கற்பூரம்ன்றனால அப்படியே போட்டுட்டேன். கொஞ்சம் பெரிய கற்பூரம் தான் கைக்கு வந்து உடச்சி போட்டுருங்க. அவ்வளோதான். இதை வந்து இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஷூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்துக்கு ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும் நார்மல் செப்பலை விட. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. அடுத்து பாருங்கள், ஒரு மாஸ்கில் கொஞ்சமாக வந்து அரிசியும் கொஞ்சமாக வந்து நான் கற்பூரம் தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதே வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய துணி, இந்த துணிகளுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா மழை காலத்துலலாம் பூச்சிக்கெல்லாம் உட்காந்துரும். அது இல்லாமல் ஒரு வித பேட் ஸ்மெல்லுமே இருக்கும் துவைச்ச துணியில். ஸோ இந்த மாதிரி உள்ளுக்கு வச்சுட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அது மட்டும் இல்லை, புக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் இருக்கனால கொஞ்ச நாளுக்கானதுக்கப்புறம் வண்டு இந்த மாதிரி செல்லு அரிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ அதுலேயுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், மழைக்காலத்தில் இந்த மாதிரி அப்பளம்லாம் வந்து ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி ஆயிடும். ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம போடக்கூடிய பாக்ஸில், அதாவது கவரில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அந்த அப்பளம் வைக்கக்கூடிய பாக்ஸில் கொஞ்சமாக அரிசி வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே அப்பளம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக அரிசி போட்டுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து இந்த அப்பளம் வந்து நீண்ட நாட்களுக்கு இருக்கும். வாங்கும் போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.